குற்றம் செய்தாலும் அதை வந்து கண்டிக்கக்கூடிய ஒரு பணிதான் வந்து காவலர்களுடைய பணி. இப்போ வந்து இங்க நம்ம அஜித்குமாருடைய வழக்குல வந்து என்ன சொல்றோம், ஒரு தனிப்படை செயல்பட்டது, அது வந்து தவறு செய்திருக்கிறது அப்படின்னு சொல்லி அவங்கள அரசு செய்திருக்கிறார்கள். அப்ப இதே மாதிரியே இந்த மனித உரிமை மீறி தாக்கி அந்த இரண்டு நபர்கள் வந்து இறக்கவில்லை, அவ்வளவுதான். அந்த வளையாபதி மற்றும் பிரபு அந்த இரண்டு நபர்களும் அவர்கள் வந்து மரணம் அடையவில்லை, அவர் இன்று உயிரோடு இருக்கிறார்கள், நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்கள். அதாவது வந்து டயாலிசிஸ் செய்யக்கூடிய அளவில் இவங்களுடைய தாக்குதலினால் டயாலிசிஸ் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்ற நிலையில் அவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்றத பார்க்கணும். இந்த இடத்தில் மனித உரிமை மீறப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு அறிக்கையை வந்து சுந்தரேசன் அவர்கள் வலுவாக பதிவு செய்திருக்கிறார். சரிங்களா? அப்ப இந்த அறிக்கையை மேல் தொடர்ந்து அந்த வழக்கு நடைபெற்று அதுக்கு உண்டான தண்டனைகள் வந்து கொடுக்கப்படணும் இல்லையா? அது யாராக இருந்தாலும் சரிதான், அப்படிதானே? வந்து அது எப்பேற்பட்ட ஒரு, அதாவது என்ன சொல்றதுன்னா, அதிகாரிகள் தவறு செய்தாலும் அது தண்டனை வந்து நிச்சயமாக கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்றதுதான்.